Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களோடு ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிற காரியங்களுக்காக நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலும் நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் மட்டும் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பது அவருடைய சுத்த கிருபை என்று வசனம் சொல்லும். இந்த நாளிலும் கூட புதிதாய் கொடுத்த ஒரு புதிய நாளுக்கு கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலே ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். ஐயோ, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவர் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பது என்னுடைய கற்பனையாயிருக்கிறது. நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். சோதரம் பாருங்க, இந்த யோவான் அன்பான சீசன் எழுதினதுதான் இந்த பதினஞ்சாம் அதிகாரமே. திராட்சை செடி, அவரோடு இணைந்திருத்தல், கனி கொடுத்தல், ஆஹ் அது மாத்திரமல்ல மிகுந்த கனி கொடுத்தல், அவருக்கு பிரியமான கனி கொடுத்தல், நிலைத்திருத்தல், இப்படின்னு பல காரியங்களை வாசிக்கிறோம். அதுல தான் பாருங்க, நான் உங்களில் அன்பாயிருப்பது போல என்று சொல்லும். ஆண்டவர் சீசர்களை ரொம்ப நேசித்தார். சோதரம், நான் உங்களுக்கு எந்த விதத்துல நேசிக்கிறேன் பாருங்க, அந்த அந்த எப்படி அன்பா இருக்குதுங்கிறது கீழே சொல்றார். ஒரு மனுஷன் எல்லாரும் சொல்லுவாங்க, நான் உன்னை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன். ஆனா நேசம் எப்படிப்பட்ட நேசம் என்று நீங்க பார்த்தீங்கன்னா, ஜீவனை கொடுக்கிற அன்பிலும். அப்போ ஆண்டவர் ஒரு அன்பை எதிர்பார்க்கிறார், நாமும் நேசிக்க வேண்டிய எதிர்பார்க்கிறார். அது மாத்திரம் ஒருவரில் ஒரு அன்பா இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். நான் எப்படி உங்களை நேசிக்கிறேன் அதே போல நீங்க மொத்தம் நேசிங்கன்னு சொல்றாரு. இந்த கிறிஸ்தவமே அவ்வளவுதான். அன்பு, அன்பால தான் எல்லாவற்றையும் அவர் அடைந்தார். அன்பால தான் எல்லாரையும் எடுத்துக்கொண்டார். பட்டயத்தினால் அல்ல, பயப்படுத்தி அல்ல. அதனால் சொல்ல, நான் உங்களை எவ்வளவு அன்பா இருந்தேன் பாருங்க. அன்புக்கு உண்டோ அடைக்குந்தாள் என்று சொல்லப்படுறது. ஒரு அன்பு அதை வச்சு மூடவே முடியாது. அப்போ அன்பை அடக்க முடியாது. அந்த அன்பை வச்சுதான் அவர் என்ன செய்யறாரு, நம்மை அவர் இழுத்து கொண்டார். எவ்வளவு எப்படிப்பட்ட அன்பு தெரியுமா? ஜீவனை கொடுத்த அன்பு. வசனம் சொல்லுது, அவன் தமிழ் ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்போ அன்பு கூறுவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீவனை கொடுக்கிற அன்பு தான். எல்லாரும் அன்பு அன்பா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பா இருக்கும்?
மாய்மாலமானதா இருக்கும். ஏதாவது எதிர்பார்ப்போட வர்ற அன்பு. ஆனா இங்கே சொல்லப்படுற அன்பு, நான் உங்களை ஜீவனை கொடுத்து நேசிக்கிறது போல நீங்களும் ஒருவரை நேசியுங்கள் என்று சொன்னார். அப்பொழுதுதான் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் ஜனங்கள் அறிந்து கொள்வாங்க. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? கடிந்து பட்சித்து கொண்டு இருக்கிறோமா? ஒரு ஒருவர் சண்டை போடுறோமா? பாருங்க, அதுதான். அப்போ கிறிஸ்துவின் அன்பை சொல்லணும்னா நம்ம அன்பா இருந்தா தான் முடியும். கிறிஸ்து அன்பு நம்ம நேசித்தது போல் நாம் நேசித்தாதான் முடியும். ஸோ அதனாலதான் இந்த கால வேளையில் அருமையான கர்த்தர் உங்களோடு சொல்லுற காரியம், நாம் நேசிப்பது, நம்ம எல்லாரும் நம்ம நேசிக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா நாம யாரை நேசிக்கிறது? எல்லாரும் நமக்கு உதவி செய்ய நினைப்போம், நாம் யாருக்கும் உதவி செய்ய மாட்டோம். எல்லாரும் நம்ம நம்ம மேல அக்கறையா இருக்குன்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனா நாம் யார் மேலேயும் அக்கறையா இருக்க மாட்டோம். ஆனா இயேசு அப்படி சொல்லலை, நான் உங்களை நேசித்தது போல நீங்களும் ஒருவரை நேசியுங்கள், அன்பாயிருங்கள் என்று சொன்னார். அன்பை பற்றி பாருங்க, யோவான் சொல்லும் போதுதான் அவன் அன்பின் சீசனா இருந்தபடியினாலே அவன் முழுதும் அன்பை பத்தியா சொல்லிட்டே இருப்பார். இருபத்தோரா அதிகாரத்துல கூட ஆண்டவர் சீமோன் பேதுருட்ட கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாயா, என் அன்பா இருக்கிறாயா என்று கேட்கிறார். நீ நீ உண்மையை அன்பா இருந்த என் ஆடுகளை மேய்ப்பாயாக, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்று சொன்ன. அப்படியே நான் ஒரு அன்பா இருக்கிற மனுஷனை மூலமா தான் அவனுடைய அன்பை வெளிப்படுத்த முடியும். அதனால தான் சொல்றார், நான் உங்களை அன்பா இருக்க. ஆண்டவர் தன் நேசித்து ஒரு கடைசி நிமிஷம் வரை நேசித்தார், ஜீவனையும் கொடுத்தார். நம்மளாம் ரொம்ப ஒரு நல்லவங்க என்பதற்காக அல்ல, நம்மெல்லாம் பாவிகளாய் இருக்கும்போது, மோசக்காரர்களாய் இருக்கும்போது, நாம் அநியாயக்காரர்களாய் இருக்கும்போது, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படா இருக்கும்போது அவர் நம்மை நேசித்து ஜீவனை கொடுக்கும்படி வந்தார். சோதரன், அதான் அன்பு. உலகத்துல அன்பு பாருங்க, உலகத்துல அந்த அன்பை செலுத்தும்படி தான் வந்தார், அந்த அன்பை காட்டும்படி வந்தார். உண்மையான அன்புங்கிறது வந்து எதிர்பார்ப்போல இருக்கிறது அல்ல. எந்த எதிர்பார்ப்பு உலகத்துல அம்மா அம்மாவுடைய அன்பு தான் பெரிய அன்பும்பாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, தாயும் தகப்பனும் உன்னை கைவிட்டால் நான் உன்னை கைவிட மாட்டேன், தாயும் தகப்பனும் உன்னை நேசிக்காம தான் நான் உன்னை நேசிக்காமல் இருக்க மாட்டேன் என்று சொல்றாரு. அப்படின்னாலே படைத்தவர், இந்த உலகத்தை படைத்தவருக்கு அவ்வளவு இது இருக்குது, நேசிக்கிறார்கள். நாட்கள் நாமும் அந்நா நாட்களில் கர்த்தரா தான் எதிர்பார்க்கிற மற்றவரை நேசிக்கணும். நீங்க உங்களுக்கு உங்களை எல்லாரும் நேசிக்கணும்னு நினைச்சு நீங்க மற்றவரை நேசிங்க. உங்களுக்கு எல்லாரும் உங்களுக்கு உங்களை உயர்த்தி வைக்கணும்னு நினைச்சு நீங்க உயர்த்தி அவங்க உயர்த்துங்க. நீங்க நீங்க அதான் சொல்லுவாங்க, give respect get take respect சொல்லுவாங்க. நீங்க மதிப்பு கொடுத்தா உங்களுக்கு மதிப்பு வரும், நீ மதிப்பு கொடுக்காட்டா மதிப்பு வராது சோதரன். அப்படியானால் நீங்க அன்பு செலுத்தினால் உங்களுக்கு அன்பு வரும். அதனால சொல்றார், நான் உங்களுக்கு நேசிப்ப நீங்க நேசிங்க, எல்லாரும் அன்பாயிருங்கள். இந்த காலை வேளையில அருமையான உங்களை நேசிக்கலையா? எல்லாரும் உங்களை வெறுத்து கொண்டு இருக்கிறார்களா? எல்லாரும் குடும்பத்திலே பகைக்கிறார்களா? உங்களை எல்லாம் தள்ளி வச்சிருக்காங்களா? கவலைப்படாதீங்க.
கிறிஸ்து நம்மை நேசித்து போல நேசிக்கிறதுக்கு எனக்கு இருதயத்தை தாங்காங்க. சில சமயத்தில் சில தவறுகள்னாலே கடினமான உள்ளம், நேசிக்க முடியாது, மன்னிக்க முடியாது, மற குறைகளை மறக்க முடியாது. இதனாலே அன்பு குறைந்து கொண்டிருக்கிறது. தாய் தகப்பன் மேல அன்பு இல்லை, ஓ பிள்ளைகள் மேல அன்பு இல்லை, சொந்த பந்தம் மேல அன்பு இல்லை, எல்லாம் வெறுப்புணர்ச்சியா இருக்கிறது. ஏன் இந்த உலகத்தில் வாழுகிறோம், ஏன் இருக்கிறோங்கிற எண்ணங்கள் வருது. காரணம் என்ன தெரியுமா? நம்மை ஒருவர் நேசிக்கிறார் என்பது தெரிந்திருந்தா நாம் மற்றவரை நேசிப்போம். இந்த நாட்களில் அருமையானவர்களே, இந்த உலகத்தை எல்லாத்தையும் காட்டிலும் கர்த்தர் என்கிறவர் உங்களை நேசிக்கிறார், உங்களுக்கு அச்சீவனை கொடுத்திருக்கிறார். அந்த அன்பை நீங்கள் பெற்றுக்கொண்டால், அந்த கிறிஸ்துவின் அன்பு நம்முடைய இதயத்தில் ஊற்றப்படும் போது இந்த அன்பு மற்றவர்களிடத்தில் கலந்து செல்லும். ஸோ அதனால அந்த கிறிஸ்து அன்பை நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த கால வேளையில கேளுங்க, ஆண்டவரே நீ சிலுவையிலே சிந்தின உம்முடைய ரத்தத்தினாலே என்னை கழுவி சுத்திகரித்து உம் அன்பை நல்ல ஊற்றும் என்று சொல்லுங்க. அந்த அன்பினாலே மாத்திரம்தான் மற்றவர்களை நேசிக்க முடியும். ஸோ அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். அப்படினால் உங்களை நேசிக்க யாரும் இல்லையா? நீங்க இருக்க ஆண்டவர் நேசித்தது போல நீங்க மற்றவங்க நேசிக்க ஆரம்பிங்க. உங்களை ஆட்டோமேட்டிக்கலாக திரும்ப வரும். நீங்க எதை கொடுக்குறீங்களோ அது திரும்ப உங்களுக்கு பல மடங்காய் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காலை வேளையில் ஒப்பு கொடுங்க, நேசிக்க ஆரம்பிங்க. யார் மேல வெறுப்பு எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. வெறுப்பு பாருங்க, கசப்பு, வேறு பயங்கரமான ஆஹ், அவங்கள பற்றி தான் பொறாமை, எரிச்சல் எல்லாத்தையும் போட்டுட்டு நேசிக்க ஆரம்பிங்கள். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலாக உங்க நேசம், உங்க அன்பு உங்களுக்கு திரும்ப பல மடங்காய் திரும்பி வரும். அதுதாங்க சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, நீ நேசிக்க சொல்லி நான் உங்களுக்கு அன்பு அன்பு கூறுகிறேன், நீங்கள் மற்றவர்களுக்கு அன்பா இருங்கன்னு சொன்னீரப்பா. வசனத்தை நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த கால வேளையிலே ஆண்டவரே அன்பில்லாதபடி ஓ வறுமையிலே பிரச்சனையிலே ஓ எல்லாரும் கசந்து வெறுத்து ஒதுக்கப்பட்ட நிலைமையிலே இருக்கிற யாரா இருந்தாலும் கர்த்தருடைய அன்பை நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்பா. உம்முடைய அன்பு நெருக்கி ஏவட்டும், உம்முடைய அன்பு எல்லா உள்ளங்களையும் ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறோம். கிறிஸ்து அன்பு ஊற்றப்பட்டது போல நாங்களை நாங்களும் மற்றவர்களை நேசிக்கிறவர்களாக எங்களை மாற்றி ஆசீர்வதித்து பாதுகாக்கும். காலைவேளையிலே பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற யாவரையும் ஆசீர்வதிப்பீராக. தாழ்த்துக்கள் ஒப்பு கொடுக்கும் இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அது அப்படின்னாலே ஆண்டவர் நம்ம நேசிக்கிறது போல நாம் மற்றவர்களை நேசிப்போம். உங்களுக்கு அன்பு, உங்களை நேசிக்காதவங்க எல்லாம் அவங்க நேசிக்க ஆரம்பிப்பாங்க. வர நாட்கள் நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். தொடர்ந்து லோகோஸ் வார்த்தை பாருங்க. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்க கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.